This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app now available at Google Play and App Store. Please download it. Thank you. இந்த கேம் என்ன, எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு ரொம்ப திறமை தேவை, கொஞ்சம் பொறுமையும் இருக்க வேண்டும். சில மைண்ட் கேமும் இதில் இருக்குது. நீங்கள் விளையாண்டு பார்த்துட்டு இதில் எப்படி விளையாண்டுருப்பீங்க, நீங்கள் விளையாண்டா நம்ம பார்ட்டிசிபெண்ட் எது தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சது எது இந்த கேமில், எந்த செக்ஷன் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லுங்கள். யார் எதில் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் நீங்கள் சொல்ல வேண்டியது. நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்களா? இந்த கேமில் ஈஸியாக இருக்கா இல்லை ரொம்ப டஃப்பாக இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, ஈஸியாக எதை செஞ்சுருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கேம் நீங்களும் உங்கள் ஊரில் செஞ்சு பார்ப்பீங்களா? ஒருத்தர் ஒரு குண்டை போட்டார், ஒருத்தர் இப்போ தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. இந்த நாலு கேமில் எது உங்களுக்கு ஈஸியாக இருந்தது, எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
இன்னும் ஒரு சூப்பர். ரெண்டு பேர் இன்னும் ரெண்டு குண்டு போட்டால் போதும். யார் போட போகிறாங்க அப்படிங்கிற இப்போவே கெஸ் பண்ணிடுங்க பார்ப்போம். இப்போ ஒருத்தர் ஒரு குண்டு போட்டால் போதும், ஜெயிச்சிட்டாரு. பார்ப்போம் யார் போட போகிறாங்கன்னு. ஓ, ஜெயிச்சிட்டார். வாழ்த்துக்கள். செம்ம சூப்பராக செஞ்சிட்டார். அவருக்கு உண்டான கிஃப்ட் இது. ரெண்டாவது ப்ரைஸ் வின் பண்ணுறவருக்கு அதுக்குண்டான கிஃப்ட் இது. Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.